Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக இருக்கிறோம் நங்கவரத்தில் ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட், ஒரு 50 சென்ட் அக்ரிகல்ச்சர் லேண்ட் நமக்கு விற்பனைக்கு வருது. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். அந்த இடத்த பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. நாற்று நடுறதுக்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் போகிறதுக்கு, ஃபார்ம் லேண்டுக்கு, இல்லை ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கிறதுக்குலாம் பியூட்டிஃபுல்லான இடம். அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க வந்திருக்க ஃபார்ம் லேண்ட் இதுதான். இந்த இடம் எதுக்கு சூட்டபுளாக இருக்குனாக்கா, ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். ஏன்னா இதுக்கு ரூட்டை விட்டு இறங்கணும்னு இடம் இருக்குது, தார் ரூட் மேலேயே இருக்குது. இந்த ஏரியா ரொம்ப அருமையான ஏரியா. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று மாற்றிட்டே இருப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் பூக்கள் போட்டிருக்காங்க. நம்ம பார்க்க வந்திருக்க தோட்டம் இது கிடையாது. இதுக்கு பக்கத்தில் உள்ள தோட்டம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று மாற்றிட்டே இருப்பாங்க. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது, கிடைச்சாலும் கோடிக்கணக்கில் சொல்லுவாங்க. இப்போ இந்த இடம் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக கம்மியான விலையில் வந்திருக்கு. அது சின்ன பிட்டு வந்திருக்கு. இப்படிலாம் சின்ன பிட்டுலாம் கிடைக்காது. இது 55 சென்ட் தான். இந்த 55 சென்ட்டை அப்படியே 24 லட்சத்துக்கு தராங்க. முடிவான விலை. இந்த விலையில நமக்கு கிடைக்காது. ஏன்னா தண்ணீர் வளம் இங்கே நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே வசதி. இந்த இடத்த வந்து ஃபார்ம் லேண்டாக பயன்படுத்தலாம், ஃபார்ம் ஹவுஸாக பயன்படுத்தலாம், அல்லது ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். கம்மியான விலையில் வந்து விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.